வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உண்டியலை நாங்கள் உடைக்க போகிறோம். ஆமாங்க, இந்த உண்டியலை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உள்ள காசு பணம் எல்லாத்தையும் போட்டு சேமித்து வச்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இது உடச்சி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ இருக்குன்னு. என்னென்ன நோட்டு யார் யார் போட்டிருக்கான்னு தெரியாது. வீட்டில் எல்லோரும் கூடுவோம். வாங்க, அறுத்தாச்சு. அறுத்து இப்போ கீழே கொட்டணும். கொட்டியாச்சு. ஆஹா, எல்லாம் சில்லற காசாக இருக்குது. பத்து ரூபா நோட்டு இருக்குது, ஐநூறுரூவா நோட்டு, நூறுரூவா நோட்டு இருக்குது. ஆமாங்க, நோட்டு இருக்குது. ஐம்பது ரூபா நோட்டு இருக்குது, மொளை இருக்குது. ஒவ்வொன்றும் எண்ணிட்டு இருக்கான் தம்பி. பத்து ரூபா நோட்டு நிறைய இருக்குங்க. ஆஹா, பார்த்தீங்களா, எல்லாம் ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, நூறுரூவா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, பத்து. ஆனால் இது என்ன ஃபேன்சி நம்பர் நிறைய இருக்குங்க. ஆமாங்க, உண்டியலில் போடுறப்ப சொன்னாங்க நிறைய ஃபேன்சி நம்பர்லாம் உள்ளே போட போகிறேன்னு. அதே மாதிரி போட்டு வச்சுருக்காங்க வீட்டுக்குள்ளே. ஆ பாருங்கள், triple three, triple four, triple five, triple six, triple seven, triple eight. ஓ, எல்லா ஃபேன்சி நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. ம் ஐநூறுரூவா நோட்டு அஞ்சு நோட்டு இருக்குது. இரநூறுவா நோட்டு நாலு நோட்டு இருக்குங்க. நூறுரூவா நோட்டு ஒரு மூணு இருக்குது. அதுபோக பத்து ரூபா நோட்டு பதினொன்று, ஐம்பது ரூபா நோட்டு ஒன்று, இருபது ரூபா நோட்டு ஒன்று. சேஞ்சு எண்ணிகிட்ருக்கா அப்படி. ஆக்சுவலாக சேஞ்சு பார்த்தீங்கன்னா எண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ரூபா இருக்குது, ரெண்டு ரூபா இருக்குது, அஞ்சு ரூபா இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு உண்டியலை உடச்சி ஒரு வருஷம் கழிச்சு அது எவ்வளோ காசு இருக்குதுன்னு எண்ணி பார்க்குறப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆமாங்க, எந்த ஒரு விஷயமும் இப்படி தாங்க. நாம் சிறுக சிறுக சேமிக்கிற எந்த ஒரு விஷயமும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் எடுத்து பெரிய அளவில் வர்றப்போ சந்தோஷமாக தான் இருக்கும். அது நிலமாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம வாங்கி போடுற முறைக்கு எந்த ஒரு நிலமாக இருந்தாலும் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு அதிக ரேட்டுக்கு போகிற சந்தோஷமாக இருக்குமா இல்லைங்களா? சேம் அதே தாங்க. இந்த சேமிப்பு எப்படி அதிக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்பது ரூபா இருக்குங்க. பார்த்துக்குங்க. Okay viewers, thank you.